மட்டக்களப்பு ஓட்டமாவடி ஃபாத்திமா பாலிகா மகா வித்தியாலயத்தின் விஞ்ஞான ஆய்வுக்கூடம் இரண்டு அரசியல்வாதிகளால் இரு தடவைகள் திறந்து வைக்கப்பட்டன.
மட்டக்களப்பு ஓட்டமாவடி பாத்திமா பாலிகா மகா வித்தியாலயத்தில் மத்திய அரசினால் விஞ்ஞான கூடம் ஒன்று நிறுவப்பட்டது. இந்த ஆய்வுக்கூடத்தை கிழக்கு மாகாண முதலமைச்சர் இன்று திறந்து வைக்கவிருந்த நிலையில் கிராமிய பொருளாதார அலுவல்கள் பிரதி அமைச்சர் அமீர் அலி அவருக்கு முன்னர் அதனை இன்று திறந்து வைத்தார்.
இப்படி இந்த நிகழ்விலே கிழக்கு மாகாண முதலமைச்சர் அவர்கள் முண்டி அடித்துக் கொண்டு இப்படி கேவலமாக கேவலப்பட்டுக் கொண்டிருக்கிற அரசியலை அவர் செய்யக்கூடாது என்று நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். அவர் என்னுடைய நண்பர், நல்ல நண்பர். அவருக்கு யாரோ பிழையான வழிகாட்டல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். யாரோ அவர்களுக்கு பின்புலத்திலே இருந்து இயக்குகின்ற காரணத்தினால் தான் அவ்வாறு இவர் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்று நான் நினைக்கிறேன். இது சம்பந்தமாக நாங்கள் இரண்டு அமைச்சர்கள், எங்களுடைய ஏறாவூர் பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ அலிசாயிர் மௌலானா அவர்களும், நாங்கள் அகில விராஜ் காரியவசம் அவர்களோடும் கௌரவ ராதாகிருஷ்ணன் அவர்களோடும் நாங்கள் பேசிய பொழுது அவர்கள் சொன்னார்கள், இது தேசியத்திலே சம்பந்தப்பட்ட விடயம், பாராளுமன்ற உறுப்பினர்கள் சென்று அந்த பணியை இந்த ஜனாதிபதியின் பேராலும் கௌரவ பிரதம மந்திரி அவர்களின் பேராலும் எனது பேராலும் இதை ஞாபகம் செய்து அந்த மாணவர்களுக்கு நீங்கள் கையளியுங்கள் என்ற செய்தியை அதையும் உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எனவே இது ஒரு நல்ல ஒரு படிப்பினையாக எங்களுடைய கிழக்கு மாகாண அமைச்சர் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதிலே பழிதீக்கின்ற கோபதாபம் படுகிற விடயங்கள் ஒன்றும் கிடையாது. அவர் அரசியலுக்கு புதிதானவர் என்ற காரணத்தினால் நான் நினைக்கிறேன் இந்த கலாச்சாரங்களை அவர்கள் படித்துக் கொள்வதிலே அவர்கள் பின்னிருக்கிறார் என்று நினைக்கிறேன். எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, அவர் திருந்திக் கொள்ளுவார்.
விஞ்ஞான ஆய்வுக்கூடத்தை பிரதி அமைச்சர் அமீர் அலி திறந்து வைத்து வெளியேறிய சந்தர்ப்பத்தில் பாடசாலை முன்றலில் கூடியிருந்த அவரின் ஆதரவாளர்கள் தம்மை திறப்பு விழாவில் கலந்து கொள்ள அனுமதி அளிக்காமை தொடர்பில் இவ்வாறு செயற்பட்டனர். இதன் பின்னர் ஓட்டமாவடி பாத்திமா பாலிகா மகா வித்தியாலயத்திற்கு வருகை தந்த கிழக்கு மாகாண முதலமைச்சர் ஹாபிஸ் நசீர் அகமது பாடசாலையின் விஞ்ஞான கூடத்தை மீண்டும் திறந்து வைத்தார். வைபவம் நிறைவு பெற்று கிழக்கு மாகாண முதலமைச்சர் பாடசாலையை விட்டு வெளியேறிய சந்தர்ப்பத்தில் இந்த சம்பவம் தொடர்பில் நாம் அவரிடம் வினவினோம்.
முதலாவது விடயம், இங்கு இரண்டு நிகழ்வுகள் என்ற ஒரு விடயத்துக்கே இடமில்லை என்பதை தெளிவாக புரிந்து கொண்டாக வேண்டும். இன்று எங்களுடைய மாகாண அதிகாரத்துக்குட்பட்ட இந்த லெபோரட்டரி எல்லா ப்ரொசீஜர்ஸ் ஃபாலோ பண்ணப்பட்டு, அதனுடைய நிர்வாக கட்டமைப்புகள் எல்லாம் ஃபாலோ பண்ணப்பட்டு, அதற்கான ஒரு இன்விடேஷன் கூட அடிக்கப்பட்டு அந்த இன்விடேஷனிலே கௌரவ முதலமைச்சர் அவர்கள் இதை துறப்பதற்கு சீஃப் கெஸ்டாக வருவார் என்றும், அதே போன்று எங்களுடைய கௌரவ கல்வி அமைச்சர் தண்டாயுதபாணி அவர்கள் கெஸ்ட் ஆஃப் ஆனராகவும் பிடி ஒபிஷியல் உட்பட எல்லோருமே வந்து இந்த கட்டிடத்தையும் இந்த லெபோரட்டரியும் நாங்கள் திறந்து வைத்திருப்பது என்று ஒரு இன்விடேஷன் ஏற்கனவே அடிக்கப்பட்டு எல்லோருக்கும் பங்கிடப்பட்ட ஒரு விடயம். வேறு ஏதாவது அங்கு நடைபெற்றிருந்தால் அது ஒரு சட்டத்துக்கு விரோதமான ஒரு விஷயம் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பாதுகாப்பு பிரிவினர் அதை எவ்வாறு நடவடிக்கை அதற்கு எடுப்பார்கள், எடுக்க வேண்டும் என்று முதலமைச்சர் ரீதியிலே வேண்டிக் கொள்வது மாத்திரமல்ல, இவ்வாறான நிகழ்வுகள் மாகாணத்திலே நடைபெறுவதற்கு நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை.